திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. arunagrinathar அருளிச் செய்த திருப்புகழ் இது. இன்னைக்கு பாடல் 75. சீர்காழி தலத்தில் பாடியிருக்காரு. நம்ம தினம் பெரிய பாடல் பெரிய பாடல்னுவோம், இன்றைக்கி தான் பெரிய பாடல் சீர்காழியில் போய் பாடியிருக்காரு இல்லையா? ரொம்பவும் கஷ்டமாக பாடியிருக்காரு. நல்ல பாடலை வச்சு செஞ்சுருக்காரு. இப்போ நாம் திருப்புகழை சொல் விளக்கத்தோடு பாடுவோம், படிப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் இந்த பதிவு சென்று அடையணும். நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ண நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. arunagrinathar சீர்காழி தலத்தில் போய் பாடிருக்காரு. அங்கே இருக்கிற முருகப்பெருமானை. அந்த சீர்காழியில் தான் நம்ம ஞானசம்பந்தர் பிறந்த ஊர். அவர் அந்த சமணர்களையே அப்படி அலற வச்சார். அந்த ஞானசம்பந்தர் முருகப்பெருமான் தான் அப்படின்னுட்டு arunagrinathar அழுத்த திருத்தமாக ஒவ்வொரு பாடல்கள்லையும் பதிவிடுறாரு. நான் இந்த தேவாரம் திருவாசகம் படிக்கும்போது தேவாரம் திருவாசகம் தான் அப்படின்னுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா திருப்புகழையும் பாடுமா, அதில் இருக்கிற விவரம் எல்லாமும் தெரிஞ்சுக்குமா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா என்னை அறிவுறுத்தின போது, என்னை ஏன்ப்பா திருப்புகழ் பாட சொல்கிறேன், எனக்கு திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதுப்பான்னு. அப்புறம் அந்த திருப்புகழை எட்டுன்னு வந்து என் கண்ணில் காமிச்சு இதெல்லாம் தான் திருப்புகழ், இதெல்லாம் பாடு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இந்த திருப்புகழை பாடுறேன் நான், எனக்கு எதுக்கு, நான் தான் சிவனையே அப்பாவையே நான் சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னும் போது அதையும் எனக்கு உணர்த்தினார். சுப்பிரமணிய புஜங்கம் பாடின நம்ம ஆதிசங்கரர் முருகப்பெருமானை வழிபட்டது கிடையாது, சிவபெருமானையே வழிபட்டுக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு சிலர் பொறாமையின் காரணமாக அவருக்கு ஏதோ பில்லி சூன்யம் வச்சு அவரை தீராத வயிறு வலி கொடுக்க வச்சுட்டாங்க. அந்த வயிறு வலி தீராமல் இருந்தபோது சிவபெருமான் நீ திருச்செந்தூருக்கு வா, அங்கே வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அப்போ அந்த திருச்செந்தூருக்கு வந்தபோது அந்த முருகர் அந்த கோயிலுக்கு போகும்போது இவருக்கு முன்னாடி ஒரு பாம்பு வளைஞ்சு போகிற மாதிரியே அவருக்கு தோணுச்சாம். அதை வச்சு நம்மளை காரண காரியம் இல்லாமல் இவர் சொல்லலை. அப்போ அந்த வயிறு வலி வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குதுன்னு போய் பார்த்த பிறகு அந்த பன்னீர் அளவு விபூதி காலையில் வாங்கி சாப்பிட்ட உடனே வயிறு வலி காணாமல் போயிடுச்சான்.
இது
அதுக்கப்புறம் நம்மளை இந்த பதிகம் பாடுறதுக்கு தான் நம்மளை இப்படி வர வச்சிருக்காரு அப்படின்னு அவருக்கு அங்கே தோணி சுப்பிரமணிய புஜங்கம் பாடினாராம்.
அதனால் முதல் நாள் பாடாம வந்துட்டார்.
முதல் நாள் போயிட்டு பாடாம வந்துட்டாராம். அப்பனை பாடின வாயால் சுப்பனை பாடுறதான்னுட்டு, என்னப்பா நீ வந்த பாடாமல் வந்துட்டியே, ஏன் வந்துட்ட அப்படின்னுட்டு சிவபெருமான் கேட்டாராம்.
மாட்டிக்கிட்டு
இல்லைங்க, எனக்கு மனம் வரல, உங்களை தான் எனக்கு தோணுது, எனக்கு உங்கள் மகனை பாட தோணலை அப்படின்ன உடனே நீ வந்து பாரு அப்படின்னாராம்.
முருகனை பாட பிள்ளையார பாட முருகனை பாட
திரிசடையோட சிவபெருமான் அங்கே காட்சி கொடுத்தாராம்.
முருகராக காட்டி
முருகர் தான் நான், சிவபெருமான் தான் முருகர் அப்படின்னு சொல்லி இரண்டும் ஒன்று தான் காட்சி கொடுத்தாராம். அந்த மாதிரி முருகர் தான் ஞானசம்பந்தர், ஞானசம்பந்தர் தான் முருகர் அப்படின்றத வலியுறுத்தி சொல்கிறாரு. இந்த பாடலை எல்லாம் பாட அருள் பாலிச்ச அவர் இப்போ நாம் அதுக்கப்புறம் நிறைய திருப்போரூர் முருகனை கண்டெடுக்க சொல்லி மீனாட்சி, மதுரை மீனாட்சி சிதம்பரம் சுவாமிகளை அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த வரலாறையும் காமிச்சார். இதுக்கு முன்னாடியே தொட்டிக்கலை சுப்பிரமணியம்ன்றவர் எனக்கு ஒரு கையை, இந்த கையெல்லாம் கருப்பாகி இந்த மாதிரி அரிப்பு மாதிரி வந்து பிள்ளை பிள்ளையாயிடுச்சு. காலெல்லாம் சொரிஞ்சு சொரிஞ்சு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி இருந்தபோது எனக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னுட்டு எனக்கு தெரியலை. அப்புறம் அந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியம்ன்றவர் நம்ம இதெல்லாம் அதான் இந்த நோய் தீர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னுட்டு நான் எல்லாம் போய் தேடி அலசும்போது தொட்டிக்கலை சுப்பிரமணியம்ன்றவர் தொழுநோயே தீர்க்கறதுக்கு இந்த பதிகத்தை பாடினாராம். அந்த பதிகமெல்லாம் போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாடியிருக்கேன். ஓ, இதையெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி பாடணும்னு தான் நம்மளுக்கு இப்படி முருகர் வியாதியை கொடுத்துருக்கார் போலக்குதுன்னு. அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளுடைய மொத்த பாடல்களும், அதாவது திருநெல்வேலி பதிகத்திலேருந்து மயில் விருத்தம், வேல் விருத்தம் எல்லாமே பாடியிருக்கேன். பகை தீர்றதுக்கான பாடல்கள்லாம் பாடியிருக்கேன், அதில் போட்டிருக்கேன்.
சேவல்
அதையெல்லாம் போய் கேளுங்க, நேரம் இருக்கிறவங்க கேளுங்க. வாங்க, இன்றைக்கி நம்மளுக்கு பெரிய பாடல், நம்ம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டோம். சரி, திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். இப்போ இந்த பாடலுக்கான சந்தம் தன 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 தந்த தானன, தன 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 தந்த தானன, தன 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 தந்த தானன தந்த தானா.
அலைகடல் சிலை மத நந்தி ஊதையும் அறிவயர் வசையுடன் அங்கி போல் வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும் அழலிடு மெழுகென வெம்பி வேர் எழ அகிலொடு மிருகமத நஞ்சு போல் உற அணி பனி மணி பல வெந்து நீரெழ அங்கம் வேறாய் முளைகனல் சொறி வர முன்பு போல் நினை அழிவசம் அற அற நின்று சோர்வுற முழுது கொள்விறகு அனல் மொண்டு வீசிட மங்கிடாதே.
அங்கம் வேறு மங்கிடாதே.
முருகு அவிழ்த்திரள் புயம் உந்து வேலணி முளரியோடு அழகிய தொங்கல் தாரினை முனி அற நினைத்து அருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ. சிலை நுதல் கயல் விழி செம் சொல்வானவி திரிபுரை பைரவி திங்கள் சூடிய திகழ் சடை நெடியவள் செம்பொன்மேனியல் சிங்கம் ஏறி திரள் படை அலைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடு அரைப்பறை நின்று மோதிட சிவனுடன் நடம் வரும் மங்கை மாதுமை தந்த வேலே. மலைதனில் ஒரு முனி தந்து மாது தன் மலரடி வருடிய நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. மழை முகில் தவழ் தரும் மண்டு கோபுர மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா, எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். எனக்கு ராகம் தெரியாது, தாளம் தெரியாது, எதுவும் தெரியாது. எங்கள் அப்பா வாய்க்குள்ளே பூந்து நாக்க ஆட்டுறான். அலைகடல் சிலை மதன் அந்தி ஊதையும் அலை வீசும் கடல்
சொல் விளக்கம்.
வில் ஏந்திய மன்மதன் மழைக்காலத்து காற்று.
சொல் விளக்கம்.
இது சொல் விளக்கமும் பாடலையும் நம்ம சேர்த்து படிக்கிறோம். அறிவையர் வசையுடன் அங்கி போல் வர மாதர்களின் வசை பேச்சு இவையெல்லாம் நெருப்பு போல என்னிடம் வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும். அசைந்து வருகின்ற மாடுகளின் மணிகளின் ஒலி அன்றில் பறவை குயில் இவற்றின் ஓசைக்கு பயந்து நானும்.
அசைந்து வருகின்ற மாடுகளின் மணிகளின் அன்றில் பறவை குயில் இவற்றிற்கு பயந்து நானும்.
இந்த மாடுலாம் மந்தையில் போய் மேய்ஞ்சிட்டு சாயந்தரம் வரும்போது பார்க்கணுமே, அந்த அந்தி சாய்ந்த நேரத்தில் வரும்போது டிங் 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 டிங்குன்னு அந்த அது நடக்கிற அசைவில் அந்த மணி ஓசை அப்படி இருக்கும்.
அழகாக இருக்கும். அழகாக
அந்த ஓசைக்கு குயில் பறவைகள்லாம் அஞ்சி ஓடுமா, பயந்து நாணுமா, பயந்து ஒளிஞ்சிக்குமா.
வந்து நானும்
அந்த மாதிரி அழலிடு மெழுகென வெம்பி வேர் எழ நெருப்பிலிட்ட மெழுகு போல் உருகி வியர்த்து விறுவிறுக்க அகிலொடு மிருகமத நஞ்சு போல் உற சாம்பிராணி புகையும் கஸ்தூரியும் விஷம் போல தாக்க அணிபணி மணி வெந்து நீர் எழ அங்கம் வேறாய் அணிந்துள்ள ஆபரணங்கள் ரத்ன மாலைகள் பலவும் வெந்து சாம்பலாக உடல்நிலை வேறுபட்டு முளைகனல் சொறி வர முன்பு போல் நினைவு அழிவசம் அற அற நின்று சோர்வுற மார்பகங்கள் நெருப்பைச் சொரிய முன் நினைவானது அழிந்து தன்வசம் மிக கெட நின்று தளர்ச்சி உண்டாக
ரத்தின மாலைகள் பலவும் வெந்து சாம்பலாக வேறுபட்டு நின்று தளர்ச்சி உண்டாக
முழுதுகள் விறகனல் மொண்டு வீசிட மங்கிட நிலையில் வந்துள்ள விரக வேதனை நெருப்பை மொண்டு வீச அதனால் நான் சோர்வடையாமல்.
அதனால் நான் சோர்வடையாமல்
இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் மறந்து உன்னுடைய நினப்பில் இருந்தால் கூடமோ அந்த நேரம் வந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரியான சிந்தனையெல்லாம் வருது முருகா.
நோய் நிலை
அதெல்லாம் வந்து நான் அந்த எண்ணங்கள் பூந்து நான் சோர்வடையாமல் முழுகவில் திரைபுயம் உந்து வேல் அணி முரளியோடு அழகிய தொங்கல் தாரினை வாசனை வீசுகின்ற திரண்ட புயங்கள் வேகமாக செலுத்தும் வேலாயுதம் அற்புத பாத தாமரை இவையுடன் அழகிய தொங்கும் பூமாலையை
அழகிய வேலாயுதம் அற்புத பாதம் தாமரை முனிவர
முனிவர நினது அருள் தந்து என் மாலை முனிந்திடாதோ. வெறுப்பு கோபம் இல்லாமல் உன்னுடைய திருவருளை தந்து என்னுடைய காம மயக்கத்தை கடிந்து நீக்காதோ.
வெறுப்பு கோபம் என்னுடைய
பார்த்தீங்களா? அந்த மாதிரி என்னுடைய மனம் பேதலிச்சு போனால் கூட முருகா என் மேலே கோவப்படாமல் எனக்கு உங்களுடைய திருவருளை காட்டுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாரு பாருங்க. அருமையான நாம் இந்த மாயையில் அகப்பட்டு நாம் இன்னல்கள்லாம் தீரணும்னு முருகப்பெருமானண்ட இந்த பாடலையை பாடுங்க. இது சீர்காழி தலத்தில் திரு ஞான சம்பந்தர் அவதாரம் பண்ண ஊரில் பாடுறதுனால பெரிய பாடலை பாடியிருக்காரு.
சிலை நுதல் கயல் விழி செம் சொல் வானவி
வில் போன்ற நெற்றி
திரைபுரை பைரவி திங்கள் சூடிய திகழ்சடை நெடியவள். வில் போன்ற நெற்றி கயல் மீன் போன்ற கண்கள் செம்மை வாய்ந்த சொல்லை உடைய வானவி தேவி மும்மூர்த்திகளுக்கும் மூத்தவள்.
நெற்றி தேவி மூத்தவள்
பைரவியாகிய சிவனது பத்தினி சந்திரனை சூடிய விளக்கமுற்ற சடையை உடைய பெரியவள்.
கடையுடைய பெரியவள்
அந்த ஆதிசக்தியை நாம் அனைவரும் நினைக்கணும். அம்பாளோட போனோம்னா சிவபெருமானை சீக்கிரமாக அடையலாம். மாணிக்க வாசகருக்கு எந்த ஒரு நினைப்பும் கிடையாது. ஏன்னா அவர் மகா மந்திரியாக இருந்தவர். சிவபெருமானை பார்த்ததுக்கப்புறம் இனி எனக்கு எதுவும் தேவையில்லை, சிவபெருமான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி சிவாய நம என்று சிந்தித்து நின்றார் அவர்.
உடனே
நாம் உலகியல், அதாவது இந்த வாழும் காலம் நல்லா இருக்கணும், இன்னும் நம்ம போகும் காலமும் நல்லா இருக்கணும்னா அம்மாவுடைய அருள் வேணும். அம்மாவுடைய அருள் இருந்தால் தான் அப்பாவுடைய பொருள் கிடைக்கும். அம்மாவுடைய அருள் இல்லைன்னா அப்பா கிடைக்க மாட்டார். அப்பாவை மட்டும் நம்ம நினச்சோம்னா நம்மளை தொடச்சி சுதி சுத்தமாக வாசித்து கூட்டிகிட்டு போவார். ஏன்னா இப்போ பிறந்த கர்மாவும் இருக்கக்கூடாது, மின் ஜென்ம கர்மாவும் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நம்ம செய்த கெட்ட கர்மாவும் இருக்கக்கூடாது. அதையெல்லாம் அழித்து தொடச்சி எடுத்தாதான் நமக்கு அடுத்த பிறவின்றது ஒன்று இருக்காது.
அவர் கூட எடுத்துக்கணும்
அவரோட நம்ம போய் ஐக்கியமாயிடுவோம். ஆக அந்த
தகுதி
தகுதி நமக்கு இல்லை. ஏன்னா நாம் அவ்வளோ ஒரு பெரிய ஆள் கிடையாது. நம்மளை வறுத்து எடுக்க நாம் தாங்க மாட்டோம். ஆகையினால நம்மளுக்கு இறைவனுடைய அருள் வேணும்னா ஓம் நமச்சிவாயம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த வாழுங்காலத்தை நம்ம வெல்றதுக்கு அம்பாளுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும்.
பொருள்
அந்த மாதிரி பாடுறாரு. செம்பொன் மேனியல் சிங்கம் ஏறி படை அலகைகள் பொங்கு கோடுகள். செம்பொன் மேனி நிறத்தவள் சிங்க வாகனம் கொண்டவள் கூட்டமான படையாக பேய்களை உடையவள் ஒளி பொங்கி மேலெழும் ஊது கொம்புகள்.
கூட்டமான படையாக
வர அலங்காரத்தையே பாருங்க, எப்படி வர பாருங்க. அப்பா அங்கே உட்காந்துக்கிட்டு அம்மா வேலையிடுவார். அவ தான் வந்து காளியாவும் துர்கையாவும் எல்லாமா நம்ம சக்திகளாக வந்து நம்மளை எல்லாம் காக்கக்கூடியவ அவ தான். திமிலையொடு அரை பறை நின்று மோதிட திமிலை பறையுடன் முழங்கும் பறை இவையெல்லாம் இருந்து பேரொளி செய்ய சிவனுடன் நடம் வரும் மங்கை மாது உமை தந்தவளே. அந்த இப்படியெல்லாம் பெருமை கொண்ட அந்த மாதா கொடுத்த மைந்தனே உமை தந்த வேலே அப்படின்னு அழகாக பாடுறாரு.
சிவபெருமானுடன்
சிவபெருமானுடன் நடனம் செய்யும் மங்கை மாது உமை என்ற பார்வதி பெற்ற முருகவேலே.
பார்வதி பெற்ற முருகவே
எவ்வளோ ஒரு அருமையாக பாருங்கள். ஒரு வரி பாடலில் எவ்வளோ அர்த்தம் பொதிஞ்சிருக்குது பார்த்தீங்களா? நம்மளுக்கு என்ன தெரியும்? எனக்கு தெரியாது. மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலர் அடி வருடியே நின்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே.
கடி தோண்டினோனே வள்ளி மலைச்சாரலில்
வள்ளி மலைச்சாரலில் தவம் செய்த ஒரு முனிவர் பெற்ற வள்ளியின்
செய்த ஒரு முனிவர் பெற்ற திருவடியை
திருவடியை வருடி நின்ற நாள்தோறும் மயில் நெருங்கி வரும் குயில் கிளி இவைகளை புதியனவாய்
வருடி நின்ற கவன்கல் கொண்டு கடிந்து வள்ளிக்கு ஓட்டும் தொழிலில் தொண்டு செய்தவனே.
கவன்கல் கொண்டு கடிந்து வள்ளிக்கு அயல் ஓட்டும் தொழிலில் தொண்டு செய்தவனே. அந்த அம்மா அந்த கம்பு திணையெல்லாம் காவல் காக்கிறதுக்கு கவன்கல் வச்சு வீசுவாங்க, ஆயில் ஓட்டுவாங்க.
ஆயில போடுறது ஆயில் போட்டு
அந்த வேலைக்கு இவர் கூட போய் உபகாரம் பண்ணுறாராம்.
தொண்டு தொழிலில்
அந்த மாதிரி தொண்டு செய்தவனே. மழை முகில் தவழ் தரும் மண்டு கோபுர, மழை கொண்ட மேகங்கள் தவழ்கின்ற நெருங்கிய கோபுரங்கள், மதில் வயல் புடை உற விஞ்சு காழியில், மதில் வயல் இவை சூழ மேம்பட்டு விளங்கும் சீர்காழியில் சீகாழியில் வரும் ஒரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே.
தவழும் தரும் கோபுரம் மேகங்கள் நெருங்கிய கோபுரங்கள்
ஞான சம்பந்தர் கவுணியர் குளத்தில் பிறந்தவர்.
கவுனியர் குலத்தில் பிறந்தவர்.
ஆகையினால அதை சொல்கிறார் பாருங்க. வரும் ஒரு கவுணியர் மைந்த, கவுணியர் மைந்தன் யார்?
அவதரித்த குலத்தில் பிள்ளையாக
திரு ஞான சம்பந்தன். அந்த குளத்தில் வந்த தேவர்கள் தம்பிரானே
தேவர் தம்பிரான் கவுனிய குலத்து
அவதரித்த கவுனிய குலத்து பிள்ளையாகிய ஞான சம்பந்தனே தேவர்களின் தம்பிரானே அப்படின்னு எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா?
பிள்ளையாகிய தேவர்களின் தம்பிரான்.
இன்னைக்கு நமக்கு நல்ல வடை பாயசத்தோடு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவாய புராணம் கந்த புராணம் ரெண்டுத்தையும் ஒன்றா கொடுத்தார்.
அலைக்கடல் சிலை சீர்காழி, அதாவது சீகாழி தலத்தில் arunagrinathar அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை பாட நமக்கு சகல செல்வமும் சகல ஐஸ்வர்யமும் தரக்கூடியது, தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் தரக்கூடியது. அம்பாளுடைய அருளை பெறுவதற்கான இந்த பாடல் அப்பாவுடைய அரவணைப்பும் நம்மளுக்கு கிடைக்கும், முருகப்பெருமானுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
பாடல் திருவருள் கிடைக்கும்,
இதை பாடுங்க. திரு ஞான சம்பந்தருடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இப்போ இதுக்கான சந்தத்தை பார்ப்போம். தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தன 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 தந்த தானன தந்த தானா.
அலைகடல் சிலை மத நந்தியூதையும் அறிவயர் வசையுடன் அங்கி போல் வர அசைவன விடைமணி அன்றில் கோகிலம் அஞ்சி நானும் அழலிடு மெழுகென வெம்பி வேர்வெழ அகிலொடு மிருகமத நஞ்சு போலுற அணி பனி மணி பல வெந்து நீரெழ அங்கம் வேறாய் முளை கனல் சொறி வர முன்பு போல் நினை வழிவசமர அற நின்று சோர்வுற முழுது கொள்விரகனல் முண்டு வீசிட மங்கிடாதே. முருகவிழ் திரள் புயல் முந்து வேலணி முளரியோடழகிய தொங்கல் தாரினை முனிவர நினதருள் தந்தென் மாலை முன் நிந்திடாதோ. சிலை நுதல் கயல் விழி செஞ்சொல் வானவி திரைப்புரை பயிரவி திங்கள் சூடிய திகழ் சடை நெடியவள் செம்பொன் மேனியல் சிங்கமேரி. திரள் படை அலைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடரை பறை நின்று மோதிட சிவனுடன் வருமங்கை மாதுமை தந்த வேலே. மலைதனுள் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடியே நின்று நாடோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. மழை முகில் தவழ் தரு மண்டு கோபுர மதில் வயல் புடையுற விஞ்சு காழியில் வருமொரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. திரள் படை அலைகைகள் பொங்கு கோடுகள் திமிலையோடு அரைப்பறை நின்று மோதிட சிவனுடன் வரும் மங்கை மாதுமை தந்த வேலே. மலைதனில் ஒரு முனி தந்த மாது தன் மலரடி வருடியே நின்று நாடோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தொண்டினோனே. மழை முகில் தவழ் தரு மண்டு கோபுர மதில் வயல் புடையுற விஞ்சு காழியில் வருமொரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. வருமொரு கவுணியர் மைந்த தேவர்கள் தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.